இதெல்லாம் ஏன்பா குழப்பறீங்க? அவர் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கறது தான் கேட்கிறாரு.
விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் சார்பில், கட்சியின் சார்பில் நச்சு சாராயத்தால் ஆமா இறந்தவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு எழுச்சி தமிழர் 10,000 நிதி வழங்குகிறார்கள். அடுத்து வந்து பெரியசாமி ஐயாசாமி, பெரியசாமி கவிதா.
அவரே போட்டோ பிடிக்கணும்.
அடுத்த பரிசு, அடுத்த பரிசு ராமநாதன், ராமநாதன் செல்வராணி, ராமநாதன் செல்வராணி. அடுத்து மதன் மனைவி ராணி, மதன் மனைவி ராணி, மதன் மனைவி ராணி. அடுத்து
இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாரு, இங்க பாரு.
கல்யாண சுந்தரம் மகன் டோனி, கல்யாண சுந்தரம் மகன் டோனி. அடுத்து வாங்க, கல்யாண சுந்தரம் மகன் டோனி.
மதியம் உட்காருண்ணா. இங்க பாருப்பா தம்பி.
ஆளு பாதி. ரஞ்சித் அம்மா சூரியகாந்தி. அடுத்து ரஞ்சித். ஆளு கவர் அவ்வளவுதானா? கொடுங்க. அடுத்து மகேஷ் மனைவி சந்திரா, மகேஷ் மனைவி சந்திரா. ஏசுதாஸ் மனைவி, ஏசுதாஸ் வந்திருக்காங்க குடும்பத்துல. அப்புறம் பேர் என்னம்மா? ஜான்சி ராணி. அடுத்து செங்கோடன். ஆமா, பெரிய சந்திரன் பேரு, பெரியசாமி மனைவி செங்கோடன். என்ன பேரு? மயிலி, மயிலி பேரு, மகிழி, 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 மகிழி.
அப்படியே எங்க பாருமாங்க.
அடுத்தாரு மயிலி, மயிலி. சரசு மகன் முருகன்,
என்னய்யா அம்மா லிஸ்ட் வச்சுருக்கீங்க, தத்தளிக்கிறீங்க. 2 நாளா லிஸ்ட் எடுக்கிறீங்க, தத்தளிக்கிறீங்க.
சரசு, சரசு மகன் முருகன்.
ஒரு 10 பேருக்கு தத்தளிக்கிறீங்க.
அப்படியே எங்க பாருமாங்க.
இந்த அனிச்ச மலர் ஒரு லிஸ்ட் வச்சுக்கிட்டு 10 நாளா ஒரு லிஸ்ட் லோக்கல்காரன் கொடுத்து பேரை கொடுத்து சொல்லுன்னா தத்தளிக்கிறீங்க.
4-5 காப்பி அதை கையில வச்சுக்கோமா.
போய் தலைவருக்கு எப்படி தெரியும்?
அடுத்து யாருப்பா தம்பி? யாரு? சரசு மகன் முருகன்.
இங்க பாரு முருகா, இங்க பாரு முருகா, முருகா இங்க பாருங்க.
மோகன். இன்னொரு கவர் வேணும். ஆலோசனை என்ன?
அம்மா இங்க பாருமா.
மோகன் பேர் என்ன? பேர் என்னம்மா? குப்பம்மாள்.
இங்க பாருமா, இங்க பாருமா.
10 பேருக்கு 3.
அம்மா இங்க பாருமா, வாங்கிட்டு இங்க பாருமா, இங்க அப்படி பாருமா. சரி சரி, சரிம்மா.
இப்ப மனு வாங்குங்க.
அவனை எல்லாத்தையும் அப்படியே கீழே.
11 பேரை ரோட்டு கன்ஃபார்ம்.
இருப்பேன், கொஞ்ச நேரம் இருங்க. தலைவர் தேவை என்றால் பிரஸ் கொஞ்சம் வழிவிடுங்க தம்பி. நம்ம கட்சிக்காரன் கொஞ்சம் அப்படியே வாங்க, தோழர்கள் வாங்க.
அன்பார்ந்த கள்ளக்குறிச்சி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, முதன்மை செயலாளர் தம்பி பாவரசு அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம் அவர்களே, கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர்களே, கட்சியின் மூத்த பொறுப்பாளர்களே, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 11 மணிக்கு இங்கே உங்களை சந்திக்க திட்டமிட்டிருந்தோம். தவிர்க்க முடியாத நிலையில் ஆங்காங்கே சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்று இங்கே வந்து சேருவதற்கு காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது. 4 மணி அளவில் விழுப்புரத்தில் 4 மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்களை சந்திக்கிற கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. பிறகு இங்கிருந்து பயணிக்க வேண்டும். 4 மணிக்கு அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். காலத்தாழ்வுக்காக மீண்டும் ஒரு முறை என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கள்ளச்சாராயம் அருந்தியதில் இந்த பகுதியில் 69 பேர் பலியாகும் அவலம், பேரவலம் நேர்ந்தது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்போது நான் இங்கே வந்து 2 நாட்கள் உங்களோடு இருந்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு நேரடியாக சென்று ஆறுதல் சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். இயக்கத்தின் முன்னோடிகள் என்னோடு 2 நாட்களும் இருந்தார்கள். இந்த கட்சி ஒரு எளிய மக்களை வழிநடத்தக்கூடிய கட்சி, பெரிய பொருளாதாரம் உள்ள இயக்கமில்லை. ஆகவே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அப்போது காலமானவர்கள், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10,000 இழப்பீட்டுத் தொகையாக, ஆறுதல் தொகையாக வழங்கினோம். அதன் பிறகு மருத்துவமனையிலே இருந்து உயிரிழந்தவர்கள் மேலும் சில குடும்பங்கள் உள்ளன. அந்த குடும்பங்களுக்கு அதே 10,000 வழங்க வேண்டும் என்று எண்ணி இருந்தோம். நேரம் வாய்க்கவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு அந்த குடும்பத்தினருக்கு நாம் இந்த சிறிய உதவியை செய்திருக்கிறோம். இப்போது நாம் இங்கே உங்களை தேடி வந்திருப்பதற்கு காரணம், அந்த பெரும் துயரம் நடந்தபோது உங்களை எல்லாம் சந்தித்ததோடு ஆறுதல் சொன்னதோடு மட்டுமில்லாமல் சென்னையிலே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஆயிரக்கணக்கான சிறுத்தைகள் பங்கேற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்தோம். இந்த குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வாய்ப்பு வேண்டும், 10 லட்சம் இழப்பீடு மட்டும் போதாது, அது மட்டுமில்லாமல் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றவர்களை கைது செய்வது மட்டுமே ஒரு நடவடிக்கையாக இருக்க முடியாது. ஒட்டுமொத்தத்தில் சாராயமே கூடாது, மதுவை ஒழிக்க வேண்டும், சாராய கடைகளை மூட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி பேசினோம்.
அத்துடன் இல்லாமல் அந்த கோரிக்கையை வலியுறுத்தக்கூடிய வகையில் செப்டம்பர் 17ஆம் தேதி பெரியார் பிறந்த நாள் அன்று மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறும் என்று நான் அந்த ஆர்ப்பாட்டத்தில் அறிவித்தேன். அது உங்களுக்கு எல்லாம் ஓரளவுக்கு தகவல் கிட்டியிருக்கும். ஆனால் குறிப்பிட்ட அந்த தேதியில் அப்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் நடத்த முடியவில்லை. எனவே அதனை தள்ளி வைத்து வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி அந்த மாநாட்டை நாம் நடத்த இருக்கிறோம். லட்சக்கணக்கில் பெண்களை திரட்டி மகளிர் மாநாடாக அந்த மாநாட்டை நடத்த இருக்கிறோம். தமிழ்நாட்டை சார்ந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிற ஒரு மாநாடு. நாங்கள் நடுத்தெருவிலே நிற்கிறோம், எங்கள் குடும்பம் நடுத்தெருவிலே நிற்கிறது. எனவே இந்த நாட்டையும் மக்களையும் எஞ்சியுள்ள மக்களையும் காப்பாற்றுங்கள் என்று கோரிக்கை வைக்கிற ஒரு மாநாடு. அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும். கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் கிராமப்புறங்கள் வரையில் பரவிக்கொண்டிருப்பதை தடுக்கிற வகையில் அதையும் ஒழிக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டில் கட்சி, அரசியல் எல்லாவற்றையும் கடந்து ஜனநாயக சக்திகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்கள் எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அடையாளங்களை கொண்டிருந்தாலும் எல்லாவற்றையும் ஓரம் வைத்துவிட்டு இந்த ஒற்றை கோரிக்கைக்காக, ஒற்றை நோக்கத்திற்காக, உயர்ந்த நோக்கத்திற்காக அணிதிரள வேண்டும் என்று அறைகூவல் விடுப்பதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு 10 பேர் மேடைக்கு வந்து உங்கள் வலி என்ன, இப்போது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், இந்த அரசாங்கத்திற்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்பதை மேடைக்கு வந்து ஓரிரு நிமிடங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். 10 பேர் பேசிய பிறகு நாங்கள் விழுப்புரம் செல்ல வேண்டும், விரைந்து செல்ல வேண்டும். 69 பேரும் பேச முடியாது, நேரம் போதாது. 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகும் நீங்கள் எல்லோரும் பேசி முடிக்க. ஆகவே பேச விரும்புகிற, கருத்து சொல்ல விரும்புகிற பாதிக்கப்பட்ட பெண்மணிகள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மதியம் மற்ற பொறுப்பாளர்கள் யார் யார் பேச விரும்புகிறார்கள் என்பதை அவர்களை மேடைக்கு அழைத்து வருமாறு கேட்டு அமர்கிறேன். நன்றி.